பல் எடுத்தாலும் உங்கள் புன்னகை அதிகம் ஆகிறது. சிஎஸ்என்னா மாஸ். அதிகம் பேசாதீங்க. செடி செல்லம் செல்ல புள்ள செல்லம்மா கையை அடி காட்டினா அடியே வயிறுன்னு அர்த்தமா? அண்ணன் என்ன இது வேஷம் என்று பல்லு புடுங்கின கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. நாளைக்கு நல்லா பேசுறேன். ஆ வாங்க வணக்கம் ரவிஷா வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி எழுதுங்கப்பா. சரவணா எங்க இருக்கீங்க? ஆ சாப்பிட்டுட்டு இருக்காங்கடி செல்லம். முத்துமா அக்கா வல்ல விடுங்க பல்ல அரிச்சே அக்கா. என்னால உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா சொல்ல முடியல. ஐயா அண்ணா வராரு, அண்ணா கிட்ட வராருன்னு சொன்னாங்க. இப்ப பாத்தியா என்னாச்சுன்னு? இதுக்குத்தான் சொல்றது கேட்கணும்னு. என்ன கேட்கணும் கிஷோர் அண்ணா? உங்க சிரிப்புத்தான் அழகு. மிக்க நன்றிடி செல்லம். என்னால வாய் விட்டு சிரிக்க முடியல. இந்த கூட பேசினா அழுப்பி இந்த கூட பேசுறேன். உம் உம் அப்படியா? சூப்பர் நாகேஷ்மா. ஹாய் மியாவ் மியாவ், நல்லா இருக்கீங்களா மியாவ்? நான் பேச முடியாதப்ப live க்கு வந்திருக்கீங்களே மியாவ். பள்ளியும் அல்லுதான் அழகு. அந்த பல்லு ஒடுங்கியாச்சு. அதனால என்னன்னா கடகா வலி இல்லவா? ஒரு சைடு குழவி கடிச்ச மாதிரி இருக்கு. எதுக்கு தூங்கிட்டேன் கமெண்ட் பண்றேன். அப்படியே சங்கரண்ணா? உம் சங்கர் கிஷோரண்ணா. அப்பா சிரிக்காதடா. சரி சிரிக்க மாட்டேன். ஹாய் யாருங்கள் வணக்கம். சைலன்ஸ் ஹாய்மா. ஹாய் அக்கா. வாங்க வெங்கட் தங்கம். ஹாய்டி செல்லம். வெங்கட் தங்கம் நல்லா இருக்கியாடி சாமி? எல்லாம் ஹாய்மா சரவணன்மா. எல்லாம் பழைய ஆள் தான். யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றது? ஆனா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு நீ காமெடி பண்ற பாத்தியா? இதுதான் ஹைலைட் பாலாண்ணா. செம்மையா காமெடி பண்ற.
அண்ணியங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஓகே, ஹாய் ஹாய்மா. குடுங்க எவ்வளவு எவ்வளவு? நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன். அதனால எங்களுக்கு கம்மியாக தான் வாங்கிக்குவாங்க, நிறைய வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் டாக்டர் ஃபீஸ் கிடையாது, மெடிசனுக்கு மட்டும்தான் காசு, ஃபீஸ் கிடையாது. ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஃபீஸ் இல்லாமல் பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஃபீஸ் பல்லு பிடுங்குற ஃபீஸ் கிடையாது, மெடிசன் வாங்க ஃபீஸ் மட்டும்தான். சோளமுத்தா இதயமண்ணா சோளமுத்தா போச்சா? எனக்கு ரெண்டு சோளக்கருது கொடுத்துருந்தா உன் மேலே உன் கையை வச்சுட்டு போயிருப்பானா? கொஞ்சம் வச்சுருக்கேன், அதுக்கு தான் நான் சொல்கிறத கேட்கணும். சரி இதயமண்ணா சொல்லு கேட்குறேன். ஹாய்டி தங்கம், வாங்க வில்லேஜ் பாய், நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ம் ஆ வில்லேஜ் பாய் தங்கம், சாப்பிட்டீங்களா சாமி? நடுவர் அவர்களே, சிஎஸ் அண்ணா, இந்த நிலைமையில என்னை எப்படி சிரிக்க வைக்கிறீ பத்தியாண்ணா? ஹைலைட்னா. நடுவர் அவர்களே, பல் எடுத்தாலும் அழகு போகாது, ஆனால் அன்பான சொல் வரவில்லை பார்த்தீர்களா? அதனால் தான் அழகு.